அனைவருக்கும் வணக்கம். பஞ்ச தருக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, மா, வில்வம், வன்னி, மந்தாரை, பாதிரி, இந்த 5 தான் பஞ்ச தருக்கள். இந்த பஞ்ச தருக்களை வழிபடுவதனால் சிவபெருமானை வழிபடக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். இதில் வில்வம் இருக்கே, இந்த வில்வம் மும்மூர்த்திகளை வணங்கும் பாக்கியம் பெற்றது. வில்வ மரத்தில் மும்மூர்த்திகளும் இருக்கிறாங்க. சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா, இந்த 3 பேர் இருக்கக்கூடிய இந்த வில்வ மரத்தை சிவபெருமானுக்கு வில்வார்ச்சனை செய்தால், வில்வார்ச்சனைங்கிறது திரிதலம், திரிகுணாகாரம், திரிநேத்திரம், சத்ருயாயுதம், திரிஜன்ம பாபசம்ஹாரம், ஏக வில்வம் சிவார்ப்பணம். என்ன வார்த்தம் பாருங்க. 3 தளங்களை இருக்கக்கூடிய அந்த இலையை, அந்த வில்வ இலையை சிவபெருமானுக்கு ஒரு முறை செய்வதனால் திரிதலம், திரிகுணாகாரம், திரிநேத்திரம், சத்ருயாயுதம், திரிஜன்ம பாபசம்காரம். திரிஜன்ம பாபசம்காரம், இந்த வார்த்தை எவ்வளோ பெரிய வார்த்தைன்னு பாருங்க. 3 ஜென்மங்களால் செய்த பாவங்கள் சம்ஹாரம் ஆயிடுமாமா. என்ன இதுக்கு மேல என்ன வேணும்? திரிஜென்ம பாப சம்ஹாரம். என்னப்பா செய்யணும் அதுக்கு? ஏகவில்வம் சிவார்ப்பணம். நினைச்சாலே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என்னைக்காவது உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அதுவே வரும். சில நேரங்களில் நம்ம ஒரு சிவன் கோயிலுக்கு உள்ளே போகும்போது அந்த சில பேர் சொல்லுவாங்க, சிவனுக்கு வில்வார்ச்சனை வாங்கிட்டு போங்க, வில்வ இலை வாங்கிட்டு போங்க. நம்ம பாட்டில் போயிட்டு இருப்போம், நம்ம காதில் விழாது. அது சிவபெருமானே நமக்கு சொல்கிற மாதிரி தான். என்னென்னு, ஒரு ஏக வில்வம் சிவார்ப்பணம் பண்ணி திருஜென்மத்தில் செஞ்ச பாபத்தை சம்ஹாரம் பண்ணிட்டு போடான்னா அது கேட்காது நமக்கு. ஆனால் அது இனிமே கேட்டால் அதை வாங்கிட்டு போய் சிவபெருமானுக்கு வில்வார்ச்சனை பண்ணிட்டா எவ்வளோ பாவங்கள் இருந்தாலும் அது குறையக்கூடிய ஒரு நல்ல தகவல் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. நன்றி, வணக்கம்.